திருச்செந்தூர்ல மூலஸ்தானத்துல இருக்கிற சுப்பிரமணிய சுவாமிக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கோ அதே அளவுக்கு உயர்வும் சிறப்பும் நம்முடைய சண்முகருக்கு உண்டு இந்த சண்முகர் தான் வடிவமாக காட்சி கொடுக்கிறார் ஆவணி மாசி திருவிழா ரெண்டுலயுமே ரொம்ப விசேஷமானது ஏழா நாளும் எட்டாம் நாளும் அது என்ன அவ்வளவு விசேஷம் அப்படின்னா அன்னைக்குதான் சிகப்பு சாத்து வெள்ள சாத்து பச்சை சாத்து மூணுமே ரொம்ப ரொம்ப விசேஷமா நடக்கும் அந்த மூன்று ரூபம் அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளை சொல்றோம்ல அதுல சிவப்பு ரூபமாக எம்பெருமான் சிவபெருமானுடைய ரூபத்திலேயே முழு அலங்காரமும் சண்முகருக்கு தான் இருக்கும் சிவப்பு வஸ்திரம் சிவப்பு மலர் எல்லாமே செக்கச்சிவேர்னு சுவாமி காட்சி கொடுப்பார் அதே மாதிரி அடுத்த நாள் எட்டாம் நாள் பாத்தீங்கன்னா காலையில வெள்ள சாத்தி எல்லாம் வெள்ள அரளிப்பூ வெள்ள நிறை மலர் சுவாமி வெண் பட்டு உடுத்தி அப்படியே வெள்ள வெள்ளேருன்னு காட்சி குடுப்பார் வெள்ள சாத்தி பிரம்மாவாக அதற்கப்புறமா பச்சை நிறம் நல்லா கொழுந்து பச்சை நிறம் மாலை எல்லாம் சாத்தி பச்சை வஸ்திரம் போட்டு சுவாமி அப்படியே பச்சை பசேர்னு இருப்பார் பாருங்க சண்முகர் யாரு அவங்க மாமனார் நேரத்துக்கே இவரும் மாறிட்டாராமா பச்சபேர்ன்னு பெருமாள் வண்ணமாக காட்சி தருவார் இந்த சண்முகரை மும்மூர்த்தியா தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பு திருச்செந்தூர்ல மூல